1000 ஆண்டுகள் பழமையான மரபுகள் இன்று விஞ்ஞானம் மூலம் மறுபடியும் உயிர் பெறுகின்றன. ஒவ்வொரு பூஜையும் ஒவ்வொரு மந்திரமும் உடலுக்கும் மனதுக்கும் மறைந்திருக்கும் சக்தி கொண்டவை. நவீன நியூரோசயன்ஸ், புவியியல், உயிரியல் எல்லாம் சொல்லும் உண்மை ஒன்றுதான்: ஆன்மீகத்தில் அறிவியல் உள்ளது. இது ஆன்மீகமும் அறிவியலும் சந்திக்கும் பயணம். வரவேற்கிறோம் ஆன்மீக அறிவியல் உலகிற்கு. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அன்பும் ஆன்மீகமும் நிறைந்த இந்த நன்னாளில் மனதிற்கு அமைதியையும் வாழ்விற்கு வளத்தையும் தரும் புரட்டாசி மாதம் பற்றியும் அந்த மாதத்தில் நாம் கடைபிடிக்கும் விரதங்கள் பற்றியும் காண்போம். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. சித்திரை, வைகாசி, ஆனி என மாதங்கள் வரிசையாக வந்தாலும் புரட்டாசி மாதத்திற்கு மட்டும் ஒரு விசேஷமான சக்தி உண்டு. இந்த மாதத்தை பெருமாள் மாதம் என்று அன்போடு அழைப்பார்கள். அதற்கு காரணம் இந்த மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம் என்பதால்தான். புரட்டாசி மாதம் சூரியன் கன்னி ராசியில் பிரவேசிக்கும் மாதம். புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த இந்த மாதத்தில் மகாவிஷ்ணுவின் அருளை பெறுவது மிக எளிது. சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபடுவது ஏன் இவ்வளவு சிறப்பு? சனி பகவான் நீதி தேவன். நாம் செய்யும் நன்மை தீமைகளுக்கு ஏற்ப பலன்களை வழங்குபவர். அதே சமயம் சனி பகவான் அவதரித்ததும் புரட்டாசி சனிக்கிழமையில்தான். எனவே சனி பகவானின் கெடுபலன்களிலிருந்து விடுபட்டு பெருமாளின் அருளைப் பெற இந்த மாதம் சிறந்த வழியாகும். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதம் என்பது வெறுமனே உணவை தவிர்ப்பது மட்டுமல்ல, அது ஒரு முழுமையான ஆன்மீக பயணம். பொதுவாக உடல் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு இந்த மாதத்தில் அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். இது அறிவியல் பூர்வமாகவும் உண்மைதான். இந்த மாதத்தில் ஏற்படும் காலநிலை மாற்றங்கள் நோய்களை பரப்பக்கூடும் என்பதால் விரதங்கள் மூலம் உடலை தூய்மையாக வைத்துக்கொள்ள நம் முன்னோர்கள் வலியுறுத்தினார்கள். சனி விரதம். சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் ஏழரை சனி, அஷ்டமச்சனி, கண்டச்சனி போன்ற காலங்களில் இருக்கும்போது புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பது மிக மிக முக்கியம். இந்த விரதத்தால் சனி பகவானின் கோபம் தணிந்து நற்பலன்கள் கிட்டும். மாவிளக்கு வழிபாடு புரட்டாசி மாத வழிபாட்டில் மிக முக்கியமானது. மாவிளக்கு ஏற்றுவது. பச்சரிசி மாவில் வெல்லம் சேர்த்து மாவிளக்கு செய்து அதை அகல் போல வடிவமைத்து நெய் அல்லது எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவார்கள். இது பெருமாளுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு வழிபாட்டு முறை. மாவிளக்கின் ஒளி நம் வாழ்வில் உள்ள இருளை நீக்கி லட்சுமி கடாட்சத்தை வழங்கும் என்பது ஐதீகம்.
கோவிந்தா நாமம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் கோவிந்தா கோவிந்தா என்று உரக்கச் சொல்லிக் கொண்டு உண்டியல் ஏந்திச் செல்வது ஒரு பிரசித்தி பெற்ற வழக்கம். இது திருப்பதி ஏழுமலையானுக்கு காணிக்கை செலுத்துவதற்காக செய்யப்படும் ஒரு பிரார்த்தனை. உண்டியலில் கிடைக்கும் காசு, பணம், அரிசி போன்றவற்றை திருப்பதிக்கு அனுப்பி வைப்பார்கள். இந்த செயலின் பின்னணியில் உள்ள பக்தி மனதை உருக்கும். புரட்டாசி மாதம் பெருமாள் விரதங்களுக்கு மட்டுமல்ல, இன்னும் பல சிறப்புகளையும் கொண்டுள்ளது. மகாலய பட்சம். புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய பட்சம் முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றும் ஒரு பொன்னான காலம். இந்த நாட்களில் பித்ரு தர்ப்பணம் செய்தால் நம் முன்னோர்களின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். இது நம் தலைமுறைகளுக்கு நன்மையைச் சேர்க்கும். நவராத்திரி. அம்பிகைக்கு உகந்த நவராத்திரி திருவிழாவும் புரட்டாசி மாதத்தில்தான் வரும். துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி என முப்பெரும் தேவியரையும் 9 நாட்கள் கொண்டாடி ஆற்றல், செல்வம், ஞானம் ஆகியவற்றை வேண்டி வழிபடுவோம். இப்படி புரட்டாசி மாதம் என்பது வெறும் ஒரு மாதமல்ல. இது தெய்வங்கள் மற்றும் நம் முன்னோர்களின் அருளை பெறுவதற்கான ஒரு அரிய வாய்ப்பு. புரட்டாசி மாதம் என்பது நம் வாழ்வை மென்மேலும் சிறப்படையச் செய்ய இறைவன் வழங்கிய ஒரு வரப்பிரசாதம். இந்த மாதத்தில் கடைபிடிக்கப்படும் ஒவ்வொரு விரதமும் வழிபாடும் நம் மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்தி ஆன்மீக ரீதியாக நம்மை உயர்த்துகிறது. இந்த மாதத்தில் நாம் முழு மனதுடன் செய்யும் எந்த ஒரு நற்செயலும் நமக்கு மட்டுமல்லாமல் நம் குடும்பத்திற்கும் நம் சந்ததியினருக்கும் நன்மைகளை சேர்க்கும். ஆகவே இந்த புனிதமான புரட்டாசி மாதத்தில் முழு மனதுடன் பெருமாளையும் சனி பகவானையும் நம் முன்னோர்களையும் வழிபட்டு சகல சௌபாக்கியங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வோமாக. நன்றி, வணக்கம். ஆன்மீகம் என்பது நம்பிக்கை மட்டுமல்ல, அது ஒரு அறிவியல். ஒவ்வொரு மந்திரமும் ஒவ்வொரு வழக்கமும் நம் உடலும் மனமும் சமநிலையில் இருக்க வடிவமைக்கப்பட்டவை. இன்று நவீன அறிவியல் அதையே உறுதிப்படுத்துகிறது. ஆகவே ஆன்மீக அறிவியல் எதையும் மறுப்பதில்லை. அது நம் வாழ்வை அமைதியாக்கி நம் உள்ளத்தை உயர்த்துகிறது. இந்த பயணத்தில் என்னோடு இருந்ததற்கு நன்றி. அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம்.